அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து சிறந்த வெற்றியாளர்கள் சிறந்த வெற்றியாளர்கள் யார், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவர்கள் இவர்களை புரிந்து கொண்டால் இவர்கள் இவர்களை புரிந்து கொண்டால் புரிய புரியலை. நம்ம நட்ச நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் நாம் யார் என்பது வந்து உங்களுக்கு தெரியணும். நாம் யார் அப்படின்னு தெரியாமல் தான் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து ஒரு நம்மை பற்றி உணராத வரை நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. உங்களை பற்றி நீங்கள் உணரணும். அப்போ உங்களை பற்றி நீங்கள் உணரணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, உங்களோட நட்சத்திரத்தோடைய உண்மை சொரூபம் தெரியணும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். அதில் வந்து என்ன சொல்கிறான்னா, உடைந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பெரிய கெட்டிக்காரர்கள். இந்த உடைந்த நட்சத்திரங்கள் வந்து மொத்தம் ஒம்பது. சூரியனுடைய நட்சத்திரங்கள், குருவுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிறந்த கெட்டிக்காரர்கள். ஒருத்தரும் ஓ ப்ளஸ் கிடையாது. இதை எல்லாரும் நீங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய கெட்டிக்காரர்கள். இப்பேற்பட்ட கெட்டிக்காரர்களை வந்து உயரத்திற்கு வந்தவங்களை சமூகம் மதிக்காது. சமூகம் மதிக்காது. ஏதாவது அவர்கள் செய்த சாதனைகளை வந்து இருட்டடிப்பு செய்துவிட்டு என்ன பெரிய சாதித்தார் அப்படின்னு வசைபாடுவது வசைபாடுவதை ஏற்று புண்பட்டோ புண்பட்ட மனதோடு வாழக்கூடிய தன்மை உடையவர்கள் தான் இந்த மூன்று நட்சத்திரத்தில் போய் பிறந்த, உடைபட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். இப்போ இது ஏன் இப்படின்னா, இவர்களுடைய நட்சத்திரம் வந்து ஒரு இந்த பக்கத்தில் இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தாங்கன்னா அங்கே ஒரு பாதம் இருக்குது மேசத்தில், ரிஷபத்தில் மூணு பாதம் இருக்குது. சரி, அதுக்கடுத்து என்ன சொன்னோம், செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பார்த்தோம்னா ரிஷபத்தில் ரெண்டு பாதம் இருக்குது, மிதுனத்தில் ரெண்டு பாதம் இருக்குது. குருவோடைய நட்சத்திரத்தை பார்த்தோம்னா ஒரு இடத்துல மூணு இட மூணு பாதம் இருக்குது, ஒரு இடத்துல ஒன்று இருக்குது. அப்போ இந்த நட்சத்திரங்கள் பிரிந்து கிடக்கின்ற காரணத்தினால் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பிறந்தவர்கள் என்ன சாதனை செய்தாலும் எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தாலும் கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து செல்லா காசாக மதிக்கப்படுகின்றவர்கள் இவர்கள் தான். இவர்களுடைய பின்பலத்தை கேட்டு பாருங்கள். இதில் ஒரு ஒரு பெரிய ரகசியம் சொல்கிறேன், கேட்டுடுங்க. இவர்கள் இவர்களுக்கு பிறந்த குழந்தைகளோ இவர்கள் சாதனை பண்ணிய ஒரு விஷயங்களோ மற்றவர்களுக்கு தெரிந்திருக்கும். இவர்கள் இவர்கள் சாதனை பண்ணியவர், இவர்களால் இது உருவாக்கப்பட்டது, இவர்களால் வெற்றி வெற்றி கொண்டு வரப்பட்டது, இவர்களால் இந்த செயல்கள் செய்யப்பட்டது என்று மற்றவர்கள் தெரிந்திருந்தும் அதை கேட்டு நீங்கள் தான் இதை செய்தீர்களா, நல்லா செஞ்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு எவனும் சொல்ல மாட்டான். இந்த நட்சத்திர பாதங்களில் எந்த கிரகம் அந்த கிரகம் உட்கார்ந்திருக்கிறதோ, இந்த கார்த்திகை, உத்தரம், உத்திராடம், சித்திரை, அவி சித்திரை மிருகசீரிடம், அவிட்டம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா உத்தரம், உத்திராடம், கார்த்திகை. இந்த சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரங்களில் உங்களுடைய லக்கண புள்ளியோ உங்களுடைய முக்கியமான கட்டங்களுக்கு உண்டான ஏதாவது ஒரு கிரகம் இதில் உட்கார்ந்திருந்தாலும் அதையும் மதிப்பதற்கு இந்த அமைப்புடையவர்கள் அசிங்கப்படுத்தப்படுவார்கள். இதை வந்து என்ன சொல்கிறான்னா இது இப்படித்தான். அதற்கடுத்து அப்போ சமூகத்தில் வந்து சாதனைகள் அப்படின்னு செய்யக்கூடிய பிறந்த நட்சத்திரம், ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தை நீங்கள் சாதாரணமாக குறைச்சி எடை போட முடியாது, குருவோடைய நட்சத்திரத்தையும் குறைச்சி எடை போட முடியாது, செவ்வாயோடைய நட்சத்திரத்தையும் நீங்கள் குறைச்சி எடை போட முடியாது. பஞ்சமாதிபதி பஞ்சமாதி ஐபது பஞ்சமாதிபதி ஐவரில் வந்து என்ன சொன்னான்னா இதில் ரெண்டு பேர் குருவும் செவ்வாயும் முக்கியமான காரியகர்த்தாக்கள். சூரியன் வந்து இந்த உலகத்தில் சூரியனுக்கு பின்னாடி தான் அனைத்துமே.
அதை இவர்கள் உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் இவர்கள் தனித்தன்மையோடு இருக்க முடியும். ஆனால் இவர்கள் எந்த இடத்தில் போனாலும் மதிக்கப்படாத ஒரு தன்மையில்தான் இருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சாதனை இருக்கும். அந்த சாதனைக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களோ ஒரு நன்றியோ யார் தெரிவிக்க மாட்டா? இவர்களோடு கலந்து பேசி இருந்து இவர்களோடு ஒன்றாக தட்டில் சாப்பிட்ட மனைவியும் சரி, கட்டிய கணவனும் சரி, குழந்தையும் சரி, உற்ற நண்பர்களும் சரி, உற்றார் உறவினர்களும் சரி, இவர்களுடைய சாதனைகளை மதிக்கவே மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. இவர்கள் வந்து என்ன சொன்னா, வாழ்க்கையில் வந்து என்னத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள்னா, பிறருக்காக வந்து ஒரு காரியத்தில் இறங்கி வெற்றி பெற்ற பிறகு சாப்பிட்டீங்களா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு பெரிய கல்யாணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து தலைமையேற்று அந்த கல்யாணத்தை வந்து நின்று அதை முடித்து அதை வந்து ஒரு குடும்பத்தை ஒன்றோடு ஒன்று இணைத்த இவர்களை கடைசியில் வந்து அந்த மரியாதை கூட செய்ய மாட்டாங்க. அந்த மரியாதை கூட அங்கே கிடைக்காது. இதற்கு ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்னாடி ஒரு பாழடைந்த கோவில், பாழடைந்த கோவில் நான் இருக்கிற ஊர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது இருக்கிற ஊர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆலயம். பழங்காலத்தில் ஒரு மன்னன் கட்டியது. உள்ளே போய் பார்த்தோம்னா வந்து என்ன சொன்னோன்னா, அப்படியே செதில் செதிலாக ஒரு பாழடைஞ்ச கோயிலுக்குள்ளே நம்ம மக்கள் என்ன போய் செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை யார் போய் தொட்டாலும் அதை யார் போய் தொட்டாலும் என்ன சொல்கிறான்னா, அந்த சரி பண்ணி கொடுத்துருவோம், சரி பண்ணிடுவோம், பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாத சில ஒரு ஆன்மீக பக்தர்கள்லாம் உள்ளே போய் ஆறு பேர் வந்து இறந்துருக்காங்க. ஆறு பேர் இறந்துருக்காங்க. அப்போ ஆறு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன கூட்டு போகிறாங்க என்ன கூட்டு போகிறாங்கும்போது என்னுடைய சிஷ்யர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நம் நண்பர். அந்த ஆத்மார்த்தமான நண்பர் என்ன சொல்கிறான்னா வந்து என்னை கூட்டு போகிறார். கூட்டு போகிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நானும் போகிறேன், நானும் போகிறேன். அப்போ போகும்போதே சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி இது இதை சரி பண்ணி கொடுக்க போனவங்க அத்தனை பேர் இறந்துருக்காங்க, இந்த உண்மையை சொல்லிட்டு உங்களை பற்றி எனக்கு தெரியும், உங்கள் கூட நான் ஒரு பத்து வருஷம் பயணம் பண்ணியிருக்கேன், இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் கூப்பிட்டு போகிறேன், நம்ம போகலாமா வேண்டாமான்னு பிரசனம் போட்டு பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிறாரு. நம்மளோட அவர் ஒரு பத்து வருஷத்துக்கு இளமையானவர். சரி போவோம், வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு நேராக அந்த கோயிலுக்கு போய் அதில் வந்து ஏன் வந்து அந்த தடை, அங்கே யார் உள்ளே போனாலும் என்ன காரணம் அப்படின்னு அந்த இடத்துல பிரச்சனை உள்ளே போட்டு பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, இந்த இடத்துல வந்து இந்த கோயிலுக்கு வர்ற வழியில் அந்த பிரசனத்தில் வருது ஒருத்தன் துர்மரணம் அடைஞ்சிருக்கான் அப்படின்னு. அப்படியே கேட்குறேன், எப்பா அந்த இடத்துல வந்து என்ன சொன்ன ஒருத்தன் வெட்டுப்பட்டு செத்துருப்பான்டா அப்படின்னோடனே அவன் ஒருத்தனை வெடி வெடி கொண்டு விட்டாங்க. ரைட், அவன் வந்து இந்த இடத்திற்கு வந்து என்ன சொன்னான், அவனுக்கு சாதகமாக்கணுங்கிறதுனால இந்த இடத்துல எவன் வந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து அவன் செய்ய விட மாட்டான், அவனை முதல்ல ஆஃப் பண்ணணும். சரிங்கய்யா, அதுக்கு என்ன செய்யணும் வச்சுக்கோங்க, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு என்னென்னு ஒரு சின்ன சக்கரம் தான் போட்டாச்சு. போட்டு அந்த கோவிலை வந்து என்ன சொன்னான்னா வந்து புனரமைத்து கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி நாள் குறித்து கொடுத்து எல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு. அப்போ எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இவ்வளோ தூரத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது ஒன்றும் செய்யாது, நமக்கு என்ன செய்ய போகுது, நம்ம வந்து நல்லது தானே செய்கிறோம் அப்படின்ட்டு. அப்போ போய் வந்து என்ன சொன்னால் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறித்து என்ன சொல்கிறான்னா எல்லாம் பண்ணுறோம். அது வரைக்கும் அந்த ஊரில் ஒதுங்கி இருந்த பெரியோர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்து என்ன சொல்கிறான்னா, அதை அதிலிருந்து பணம் வசூலித்து கரெக்ட் பண்ணவங்க என்னுடைய நண்பர், என்னை எல்லாருமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த இடத்தில் வந்து இவர்கள்தான் இதை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் வந்து அந்த குரூப் ஒரு கம்யூனிட்டி, அது ஒரு கம்யூனிட்டின்னா ஒரு டாமினேஷனான கம்யூனிட்டி. அதில் வந்து என்ன சொல்ல பதினெட்டு பெட்டிக்காரங்க அப்படிங்கிற ஒரு லெவலில் எல்லாம் வந்து அவங்க எல்லாம் சாதிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சாதிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாதிச்சு முடிச்சதுனாக்கா எல்லா வேலையும் நடந்தது. அப்போ நாங்கள் போயிட்டு வந்து என்ன சொல்கிறோன்னா, கும்பாபிஷேகம் நடக்குது, கும்பாபிஷேகம் மேலே ஏறி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு பேசாமல் ஒரு சின்ன தாம்பூலம் கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு வந்தோம். என்ன காரணம்னா, இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் நான் என்னுடைய நண்பரும் என்னுடைய சிஷ்ய பிள்ளையும் அந்த மூணு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர். அப்போ இதெல்லாம் எங்களுடைய அனுபவம். அப்போ எங்கள் வீட்டில் கேட்குறாப்புல, என்னய்யா இவ்வளோ தூரத்துக்கு எல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்தீங்க, உங்களுக்கு ஒரு சால்வை கூட போத்தலையே அப்படின்னு. இது நம்மளுடைய தலையெழுத்து. அப்போ நான் கும்பாபிஷேகத்திற்கு போகிறதுக்கு முத நாள் வந்து டிரைவரெல்லாம் வர சொல்லி ரெடியாகி ஃபேமிலியோடு போகிறோம். அன்றைய முத நாள் அந்த அந்த கோவில் நிர்மாணம் பண்ணுது, அதில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கும்பாபிஷேகத்து வரை கொண்டு வந்து அதுக்குண்டான ஐடியா கொடுத்து எல்லாம் நீட் பண்ணி முடித்ததுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி, எனக்கு என்ன தரப்போகிறாய் மீனாட்சி சுந்தரேஸ்வரா அப்படின்னு. அது சொன்ன ஒரே வார்த்தை, உன்னுடைய மூத்த குழந்தைக்கு வந்து குழந்தை உருவாகிவிடும் அப்படின்னுச்சு. அப்படியா, நீ கும்பாபிஷேகத்துக்கு வருவதற்கு முன்னாடி அங்கே அந்த செய்தி கேட்கும் அப்படின்ட்டுச்சு. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, சரி ரைட் ஓகே. அப்போ நைட்டு ப போகிறதுக்கு படுத்திருக்கேன், ஃபோன் வருது. அப்போ அந்த பொண்ணு ஈரோட்டில் இருந்து மேனேஜராக இருக்குது ஸ்டேட் பேங்க்கில். ஃபோன் பண்ணி அப்பாட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொல்லுதுப்பா, கன்சீவ் ஆகிருக்குப்பா. வெரி குட். அப்போ இந்த குருவோடைய நட்சத்திரத்திலேயோ செவ்வாயுடைய நட்சத்திரத்திலேயோ சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ போய் பிறந்தவர்கள் பெரிய சாதனையாளர்களாக இருப்பாங்க. அந்த சாதனை பண்ணி முடித்த பிறகு என்ன சொன்னான்னா, யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸாக தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் தெய்வம் என்ன செய்யுது என்று சொன்னால், ஒரு குழந்தைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, லேட் ஆகுதுன்னொடனே என்னடா லேட் ஆகுது, லேட் ஆகக்கூடாது அப்படின்னா, ஒரு ஒரு கல்யாணம் முடித்த ஒரு ஒம்பது மாதம் கழித்து பத்து மாதம் கழித்து கன்சீவ் ஆகுது. அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொன்னால், பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிறது விதி, பிறந்துச்சு. அதுக்கு இப்போ மூணு வயசு ஆகுது. அப்போ அந்த அந்தஸ்தை கொடுக்காது. இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து எவ்வளவு சாதனை பண்ணாலும் அந்தஸ்தை கொடுக்காது. ஆனால் இறைவன் என்ன செய்வான்னா, ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுப்பான். அது மாதிரி இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தான் சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரங்களும் குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு சாதனை பண்ணிடுவீங்க, எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மை உண்டு. இன்னையிலேருந்து நினச்சிக்கிடுங்க. சிரசு நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம், சிரசு நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு குருவோடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, குருவோடைய நட்சத்திரங்கள் வந்து எப்பயுமே வயிறு ரச்சு, வயிறு ரச்சு. குருவோடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா வயிறு ரச்சாக வந்துடும். அப்போ வந்து இந்த ஆதிபத்தியம் வயிறு ரச்சுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்போ சூரியனுடைய நட்சத்திரமும் என்ன சொல்கிறான்னா வந்து வயிறு ரச்சத்து வந்துடும். அந்த ரச்சுக்களில் வந்து சிறந்த ரச்சுக்கள் சிரஸ் ரச்சு அப்படிங்கும்போது தலை.
அப்போ வயிறு ரச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அது வயிற்று வயிற்று வயிறு உலகத்திலே வந்து தலையும், இந்த தலை வந்து என்ன சொன்னான்னா ஒரு சிறந்த பொக்கிஷம். வயிறு சரியில்லைன்னா மனிதனால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்த ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு அற்புதமான இந்த ரட்சில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா வந்து எவ் அவங்களுக்கு மூளை நல்லா வேலை செய்யும். வேலை செஞ்சு என்ன சொன்னான்னா அவன் செய்கின்ற அத்தனையும் வந்து சக்ஸஸ் ஆன பிறகு வந்து அவனை யாரும் மதிக்க மாட்டாங்க. இது என்னுடைய இந்த மூணு நட்சத்திரத்தில் வந்து ஒரு நட்சத்திரமாக நான் இருப்பதுனால சொல்லலை, இதை நான் இப்போ இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நான் அனுபவிச்சு வந்திருக்கேன். விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நான் அனுபவிச்சு வந்திருக்கேன். எனக்கு அப்போல்லாம் தெரியாது. அப்போ நான் ஜோதிடம் படித்த பிறகு வந்து எனக்கு வந்து இந்த ரகசியங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு என்ன சொன்னேன்னா, எந்த கல்யாணத்திற்கு நான் நிச்சயம் பண்ணி கொடுத்தாலும், எந்த கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு நாள் குறித்து கொடுத்தாலும், அதில் போய் வந்து வாஸ்து ஒரு வீடே வாஸ்து பண்ணி நான் கொடுத்து வந்தாலும் முடிவரைக்கு நான் செல்ல மாட்டேன். ஏன்னா அங்கே எனக்கு மதிப்பு இருக்காது, டெஃபினட்டாக இருக்காது. அப்போ என்னை நான் தெரிஞ்சு கொண்ட பிறகு என்னை நான் தெரிஞ்சு கொண்ட பிறகு என்ன சொல்கிறேன்னா, நாம் பிறந்த அமைப்பின்படி நாம் பிறரால் பாராட்டப்படுவதற்கு தகுதியானவன் அல்ல. நம்மளுடைய நட்சத்திரம் சாதனை பண்ணக்கூடியது, ஆனால் நாம் பிறரால் பாராட்ட தகுதியானவன் அல்ல அப்படிங்கிறத நான் தெரிஞ்ச பிறகு நான் எதையுமே வந்து என்ன சொன்ன, யார்கிட்டையும் வந்து என்ன சொன்னேன், அந்த வாழ்த்தி பேசுகிறவன், அதுக்கடுத்து ஐயா நீங்கள் தான் தெய்வங்கிறவன், ஐயா நீங்கள் தான் எனக்கு குரு அப்படிங்கிறவன் நம்ப மாட்டேன். ஏன்னா என்னுடைய கர்மா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பிறரால் என்னுடைய என்ன லேட்டஸ்ட்டாக ஒரு நண்பர் வீட்டில் கல்யாணங்களே நடக்காமல் இருந்தது. ரெண்டு பேருக்கு வந்து என்ன சொன்னால் பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமாக வந்து என்ன சொன்னால் முப்பத்தி ஒருத்தனுக்கு நாற்பத்தி ரெண்டு, ஒருத்தனுக்கு முப்பத்தி அஞ்சுக்கு மேலே ஆகுது. பார்த்துட்ருக்கான், ஒன்றும் நடக்கலை. நான் ஒரு சில வழிமுறைகள் செஞ்சு கொடுத்த பிறகு என்ன சொன்னான்னா, ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி அந்த கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வரேன். ஆனால் அதுக்கு நான் நாளெல்லாம் குறித்து கொடுத்தேன். ஆனால் அந்த நபர் இப்போ என்ன சொல்கிறான்னா, என்னை கண்டுகொள்வதே இல்லை, கண்டுகொள்வதே இல்லை. இதுதான் நம்மளுடைய உண்மை சொரூபம். அதனால் உடைபட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் சாதனை பண்ண தகுதியானவர்கள். ஆனால் உங்களுடைய சாதனைகள் வந்து பிறரால் அங்கீகரிக்கப்படாமல் உங்களை மனம் நோகும்படி, உங்களை ஒரு கிராமத்தில் தான் சொல்லுவாங்க, குண்டி தடைச்ச கல் கணக்காக யூ தூ யூஸ் பண்ணுவான், யூஸ் அண்ட் த்ரோ கணக்காக தூக்கி போட்டுருவாங்க. இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், இந்த உடைபட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தயவு செய்து யாரிடமும் நீங்கள் செய்த காரியத்திற்காக எதையும் எதிர்பார்க்காதீர்கள். அப்படி எதிர்பார்க்காமல் இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக போயிடும். அதனால தான் நான் யார்கிட்டையும் எதிரெல்லாம் பார்க்க மாட்டேன். வந்தால் வேலையை முடிச்சியா, காசை கொடு ஓடு, அவ்வளோதான். நான் பின்னாடி அதை செஞ்சிருவேன், பின்னாடி இதை செஞ்சிருவேன்லாம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, அது எனக்கு தெரியும் அப்படின்னு. இன்றைக்கு இது ஒரு பேச வேண்டிய சந்தர்ப்பம். அப்போ யார் சமூகத்தில் வந்து பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவர்களுக்கு இழிநிலையை இந்த அந்த காரியத்தை வந்து ஆக்குபேஷன் பண்ணி அதனால் உணர்வுபூர்வமாக அனுபவித்தவர்கள் இவர்களை உதாசீனம் பண்ணுவார்கள். பல பேர் முன்னாடி நான் ஒரு ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னேன்னா, நாள் குறித்து சாந்தி முகூர்த்தம் வரை குறித்து கொடுத்துருக்கேன். நான் ஒரு ஜோதிடர், என்னை விட ஒரு சீனியர் ஜோதிடர். அப்போ அந்த நபர் என்னை விட பத்து வருஷத்துக்கு வந்து ஜோதிடத்தில் சீனியரு. நான் குறித்து கொடுத்த நபர் வந்து கல்யாணம் முடித்து நீட் பண்ணி சாந்தி முகூர்த்தத்துக்கு குறித்து கொடுத்த வந்து என்ன என்னை வந்து அந்த ரெண்டு பேர் வர்ற இடத்துல ரெண்டு மூணு பேர் ஒரு இடத்துல சந்திப்போம், ஒரு கோவிலில் சந்திப்போம். அவர் இருபது வருஷமாக பழகினவர். இவர் வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு நல்லது கூட செஞ்சு கொடுக்க முடியல. நான் பத்து வருஷ பழக்கத்தில் வந்து ஒரு மண்டபத்தை மண்டப திருமணத்தை நடத்தி அதற்குண்டான ஆகுதியை செஞ்சு கொடுத்தேன். ஆனால் அவர் போய் வந்து அவர் ஓரத்தில் உட்காந்து சாப்பிடுவார், என் ஓரத்தில் என் டிரைவர் டிரைவர் உட்காந்து சாப்பிடுவார். என்னன்னு கேட்டால், அவர் யா கோவச்சிக்கிடுவார், யா கோவச்சிக்கிடுவார் என்ன. அப்போ அவர் இருபது வருஷமாக உனக்கு ஒன்றும் செஞ்சு கொடுக்க முடியலையே அப்படின்னு நம்ம நினச்சாலும் அதை நம்ம சொல்கிறதில்லை. என்ன காரணம்னா, வாடா முடிக்க முடியாத முடித்ததுக்கு வந்து இறைவனுக்கு தெரியும்ல. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். அதனால் இன்னும் இதற்கு இன்னொரு அடுத்த காரணம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை தவிர உங்களுடைய லக்னத்திற்கு பதினொன்று கூடியவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து நீசமாகிவிட்டாலோ அஸ்தங்கமாகிவிட்டாலோ வக்கரமாகிவிட்டாலோ அது இதே நிலைமை தான் உங்களுக்கும் உண்டு. உங்களுடைய லக்கணத்திற்கு பதினொன்று கூடியவர் லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து நீசமாயோ அஸ்தங்கமாயோ வக்கரமாகி இருந்தால் என்று சொன்னாலும் இதே நிலைமைதான் உங்களுக்கு நடக்கும். அதை நீங்கள் வந்து தயவு செய்து ஜீரணித்துக் கொள்ளுங்கள். அதனால் உடைபட்ட நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் அவமானப்படுவார்கள், அவமானப்படுத்தப்படுவார்கள். ஆனால் இறைவன் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களை என்றைக்குமே கைவிட மாட்டான். உங்களுக்கு வந்து ஒரு அறிவை கொடுத்து கொண்டே இருப்பான்.
அதனால் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள், சஞ்சலப்படுத்தப்படுகிறீர்கள் என்று நீங்கள் மன வருத்தப்படாதீர்கள். ஒரு நாள் ஒரு பொழுது திருப்பி உங்கள்கிட்ட வந்து என்ன செய்ய, எதுக்காக பெக் பண்ணுவான். ஏன்னா உங்களால் சாதனை பண்ண முடியும். ஆனால் அந்த சாதனையை வந்து சமூகத்தில் வந்து என்ன சொல்கிறான், உங்களுக்கு பரிமளிக்கிறதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விடமாட்டான், விட மாட்டாங்க. அதனால தான் நாங்கள் வந்து வெளி உலகத்திற்கு வந்து வராதுக்கு காரணம் இதுதான். நம்மளுடைய சேனல், நம்மளுடைய இது, நம்மளுடைய அமைப்பு அப்படின்னு போகிறதுக்கு காரணமே இதுதான் காரணமே தவிர வேறொன்றும் இல்லை. இதை புரிந்து கொண்டு எல்லாரும் இந்த உடைபட்ட நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகம் இருந்து அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன நன்மைகளை வந்து கொட்டி கொட்டி செய்து கொடுத்தாலும் அதுவும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மரியாதை கொடுக்காத ஒரு தன்மை அதை அனுபவித்தவர்களால் இருக்கும் என்று கூறி, அதனால் உடைவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் பதினொன்று குடைவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து நீசமோ அல்லது அஸ்தங்கமோ அல்லது வக்கரமோ ஆகியிருந்தால் உங்களுக்கும் இதே நிலைதான் என்று கூறி யாரும் வருத்தப்படாதீர்கள். இதற்கு பரிகாரம் கிடையாது. நீங்கள் கௌரவப்படுத்துவார்கள் என்று நினைத்து எங்கேயும் செல்லாதீர்கள். செய்து கொடுத்து விட்டு என்ன சொல்றான்னா அந்த இடத்திற்கே போகாதீர்கள், அதுதான் உங்களுக்கு பெருமை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.